வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே, இது 2024 March மாத ராசி பலன். விருச்சிக ராசிக்காரங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். உங்களுடைய நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய 3 நட்சத்திரங்களும் சேர்ந்த ராசிதான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியோட ராசி அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறாரு. அந்த 3ஆம் இடமானது மகர ராசியை குறிக்கிறது. அந்த மகர ராசியில் சுக்கிரன் நட்பு கிரகமாகவும் சூரியன் பகை கிரகமாகவும் செவ்வாய் உச்சம் பெற்றும் இருக்கிற நிலை. இப்படி உங்களுடைய ராசி அதிபதியானவர் 3ஆம் வீட்டில், அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்திலிருந்து நன்மைகளையும் கஷ்டங்களையும் சம அளவில் கொடுக்க போகிறார். இதன் காரணமாக சொத்துக்கள் சிலது விரயமாகறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் அமைதியற்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் கொஞ்சம் நீங்கள் பிளான் பண்ணபடி இல்லாமல் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய இளைய சகோதரர் வழியாக ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் சிலது இழந்தவற்றை அவர் திருப்பி வாங்கி கொடுக்கிற ஒரு காலமாக இது அமைஞ்சிருக்கும். குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து 6வது இடத்துல இருக்கிறது அவ்வளோவா உகந்த இடம் இல்லை. இது ரோக ருண சத்ருஸ்தானமாக இருக்குது. இதனால் புதிய எதிரிகளுடைய வீண் வம்புகள், தேவையில்லாத சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செய்யும் உத்தியோகத்திலையும் ஒரு சிலருக்கு பணி நீக்கம் அல்லது வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக சனி பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கிறதும் உகந்த இடம் இல்லை. இது அர்த்தாஷ்டக சனி காலமாக இருக்குது. இதனால் உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பில் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகளுடைய மேற்படிப்பிற்காக நீங்கள் சுப செலவுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல இடத்தை குறிக்கலை. ஏதோ ஒரு பழைய குற்றத்திற்காக இப்போ அதுக்கான ஒரு தண்டனை அனுபவிக்கிற நேரமாக இது அமையலாம். காவல்துறையினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் ஜாகிரதையாகவும் நிதானமாகவும் பேச வேண்டிய ஒரு நேரமாக இது இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை இது கொடுக்கும். காதலர்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக அமைஞ்சிருக்கும். பெற்றோர்களுடைய சம்மதத்துடன் திருமணம் நிகழ வாய்ப்புகள் அதிகம். கேது பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறது லாபஸ்தானமாக இருக்கும். சூது விளையாட்டுகளில் ஈடுபடுபவர்களுக்கு இது ஒரு நஷ்ட காலமாக அமையும். அடுத்ததா புத பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து 4ஆம் வீட்டிலிருந்து 7ஆம் பார்வையா சிம்ம ராசியை பார்க்குறாரு. இந்த சிம்ம ராசியோட அதிபதி சூரியன். இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமான கோபங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் யார் இடத்துல பேசினாலும் கொஞ்சம் கனிவுடனும் அமைதியாகவும் பேசுறது உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா நீங்கள் பேசுகிற உங்கள் வார்த்தை அடுத்தவங்களுடைய மனதை புண்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் அவப்பெயர் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மொத்தத்தில் விருச்சிக ராசி நேயருக்கு இந்த மார்ச் மாதமானது மிகவும் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.